அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். நேத்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதவ் அர்ஜுனா டெல்லி, உத்தரகண்ட் அந்த விளையாட்டு சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு திரும்ப சென்னைக்கு வந்தாருங்க. அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது நிருபர்கள் வந்து அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க இது குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அவர் சொல்றாரு, நாங்க எதா இருந்தாலும் 16வது நாள் காரியத்தை முடிச்சுட்டு தான் பேச முடியும். 16வது நாள் காரியத்துக்கு அப்புறம் தான் நாங்க உண்மையை வெளியிட முடியும். அது வரைக்கும் நாங்க பேச மாட்டோம், நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். ஏய், 16வது நாள் காரியம் முடியுது, பேசுறது பேசாது பாவம் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க விஷயம் தான். உங்களுக்கு என்ன ஆயுத பூஜை கும்பிடாம இருந்தீங்க? சரி, நீ எங்க போன? இந்த 16வது நாள் துக்கமா வீட்டுக்குள்ளேயே உட்காந்தியா? 41 பேர் செத்து போனா என்னன்ட்டு விளையாட்டு தான் முக்கியம் அப்படின்னு கிளம்பி டெல்லி உத்தரகண்ட் போய் சுத்தி இருந்துட்டு பிஜேபி கூட கூட்டணி பேசிட்டு நீ பேசுற 16 நாள் நாங்க மிக துயரத்துல இருக்கோம், மிக வேதனையில இருக்கோம், நாங்க வந்து அந்த குடும்பத்தோட இருக்கோம். எங்கடா அந்த குடும்பத்தோட இருக்கீங்க? ஓடி போன உன் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஈவேராவின் பேரன் vijay அவர்கள் 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாரு. 3 நாள் கழிச்சு உன் கட்சியோட பொதுச் செயலாளர் எங்கள் தலைவர் புஸ்ஸி ஆனந்த் எங்க போனாருன்னே தெரியல. ஏன்டா அந்த ஆளை போய் பழி வாங்குற நீ? வச்சு செஞ்சுட்டா அந்த ஆளை நீ. ஆனா உங்ககிட்ட ஒரு டேலண்ட் ஒண்ணு இருக்குது. இந்த புஸ்ஸி ஆனந்த், உங்க தலைவர் vijay, சிடிஆர் நிர்மல்குமார், நீங்க 4 பேர் மட்டும் எப்படி ஆன்டிபெட்டிஷன் பெயில் போட்டீங்க? உங்க மாவட்ட செயலாளர்லாம் மாட்ட விட்டீங்க. உங்களுக்காக பேசுனவன் எழுதுனவன் எல்லாரையும் மாட்ட விட்டு நீங்க 4 பேர் மட்டும் எப்படி எஸ்கேப் ஆகுறீங்க? எல்லாரையும் தரத்தி தரத்தி கரெக்டா வந்து அரெஸ்ட் பண்ற இந்த காவல்துறை உங்களை ஏன் கைது பண்ண மாட்டுது? திமுக உங்களுக்கு என்ன உறவு? ராகுல் காந்தி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? ஸ்டாலின் ஏன் இன்னும் உங்களை கைது பண்ணாம இருக்காரு? 41 பேர் உயிரை வச்சு 2 கட்சியை விளையாடுறீங்க. முதல் குற்றவாளி A1 குற்றவாளி நீங்க தான், தமிழக வெற்றி கழகம் தான், உங்க தலைவர் தான். இவர் சொல்றாரு 16 நாள் துக்கம். இப்ப எதுக்கு தெரியுமா வந்திருக்காரு? காரிய நடப்பு முடிச்சுட்டு அடுத்த நாள் கசத்தலை போடுவாங்க. அதாவது எங்க சைட்ல சென்னையிலலாம் இந்த 16 நாள் 9 நாள்ல வந்து காரியம் நடப்பு அதெல்லாம் பண்ணுவாங்க. அது பண்ணி முடிச்சோன்னா அடுத்த நாள் எல்லா வகையான கறி, மீன், எறா அது இதுன்னு ஓடுறது பறக்கிறது எல்லாத்தையும் அடிச்சு போட்டு கசத்தலை அப்படின்னு போட்டு அந்த இது துக்க இதுவும் முடிப்பாங்க. அப்படி முடிப்பாங்க. அந்த கறி விருந்துக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆதவ் டெல்லியில இருந்து வந்திருக்காரு. அவர் சும்மா வரல, கறி விருந்துக்கு வந்திருக்கிறார். 16 நாள் துக்கத்தை முடிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கறி சாப்பிட போறாருன்னு நினைக்கிறேன் அவரு. ஏய், அசிங்கமா இல்ல? 16 நாள்ல அந்த 41 பேர் குடும்பமா அவங்கள மறந்துட முடியுமா? இந்த தமிழ்நாடு மறந்துடுமா இந்த சம்பவத்தை? 16 நாள்ல நீங்க மறந்துடுவீங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க இந்த மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? வீடியோ கால்ல உங்க தலைவர் பேசிட்டாரு, யாரையும் அம்மா வீடியோ ரெக்கார்ட் பண்ணாதீங்கம்மா, போட்டோ எடுக்காதீங்கம்மான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு டீமை வச்சு ரெக்கார்ட் பண்ணி போட்டோ எடுத்துன்னு இருக்கீங்க. இதுல அந்த மக்களை சந்திப்பதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிக்க மாட்டேது. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துல இருந்து நாங்க அனுமதி வாங்கிட்டு போவோம். காவல்துறை சேர்த்து நாங்க கேட்கிற பாதுகாப்பை தர மாட்டேது. இவரு நேரா பிளைட்ல வந்து வீட்டுல இறங்கிட்டு தனி ஜெட்ல வந்து வீட்டுல இறங்குறதுக்கு ரூட்டு கேட்பாரு. இவருக்கு போட்டு கொடுக்கணும் ரோடு போட்டு, அந்த பிளைட் லேண்ட் ஆகிறதுக்கு அந்த லேண்ட் பண்றதுக்கு ஒரு ரோடு போட்டு நேரா ஒவ்வொரு 41 வீட்டு வாசல்லையும் போட்டு கொடுக்கணும்.
இதுக்கு முன்னாடி தெரியலையா? அவ்வளவு பேசுற வசனம் தமிழ் வெற்றி கழகத்தின் தலைவர் vijay, காவல்துறை நீங்க அனுமதி கொடுக்கலாம், சிஎம் சார் நீங்க அனுமதி கொடுக்கலாம், நான் நேரா மக்கள்கிட்டே போயிடுவேன், நான் அவங்கள போய் பாக்குறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. இப்ப மட்டும் என்ன அனுமதி நொற்ற? நீ எதுக்கு அனுமதி கேக்குற? கிளம்பி போயா அவங்க வீட்டுக்கு. இதே திமுக கூட்டத்தில் நடந்திருந்தா இவ்வளவு நேரம் ஒவ்வொரு வீட்டுக்கு நீ போயிருப்பல்ல, போயிருப்பியா போயிருக்க மாட்டியா? கள்ளச்சாராயத்துல செத்தவங்க வீட்டுக்கு எல்லாம் போனல, யாரோட அனுமதி கேட்டு போன? துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்துற வீட்டுக்கு போனல, யாரோட அனுமதி கேட்டு போன? நீ போய் பார்த்தல வீட்டுல? உனக்கு அனுமதி தேவையில்லை, காவல்துறை கிட்ட நான் வரங்க பாதுகாப்பு கொடுங்க. உன்னை பாதுகாக்க வேண்டியது இந்த அரசோட வேலை, காவல்துறையோட வேலை. உனக்கு அனுமதி தருது இவங்க வேலை கிடையாது. நீ போலாம் போவானான்னு சொல்றது இவங்க வேலை கிடையாது. நீ வந்து நான் இந்த நாகப்பட்டினம் திருவாரூர்னு நினைக்கிறேன், இங்க பேசும்போது என்ன சொன்ன? என்ன கையசைக்க விட மாட்டாங்க, என்ன மக்களை பார்க்க விட மாட்டாங்க, அவங்க குறைகளை கேட்க விட மாட்டாங்க, எனக்கு இவ்வளவு நிபந்தனை போடுறாங்க. இப்பதான் உன்னை யாரும் நிபந்தனை போடலையே, நீ போ பாப்போம் கரூருக்கு, அங்கேயே வச்சு உன்னை சமாதி புதைச்சிருவானுங்க. அந்த பயத்துலதான் நீ என்ன பண்ற, காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கிற. நீ போனா உன் கட்சிக்காரனே அடிப்பான். உன் மேல செருப்பு வந்து வந்தது என்ன காரணம் தெரியுமா? கீழே 10 பேர் செத்துன்னு இருக்காண்டா தற்குறி, மேல நின்னு பாட்டு பாடின்னு இருக்க பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை தூக்கி அடிச்சுட்டு அவன் கையை காட்டுறான் செத்துன்னு இருக்காங்க அப்படின்ட்டு. Vijay பார்த்துட்டு திரும்புறாரு, அவன் தலையில அடிச்சுக்கிறான் அந்த பையன். கடைசி அவனை வந்து என்ன சொல்றது, இவன் தான் செருப்பு அடிச்சான், இவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும், இவன் திமுகவோட ஆளு. டேய் திமுகவோட ஆளுன்னா செத்து போனவங்களை பார்த்து ஏன்டா பரிதாபப்பட போறான்? அவனே திட்ட ஆரம்பிச்சிட்டான், டேய் திரும்பி பாடுறா அப்படின்ட்டு Vijay. அந்த அளவுக்கு கேவலமா போயிடுச்சு உன் கட்சி. நீ வந்து அனுமதி கேட்டு உட்கார்ந்து இருக்காரு. இங்க பாரு, 41 பேர் செத்துட்டான். தமிழகத்துல இருக்க எல்லாருக்குமே துக்கமா இருக்கு. நீ ரெண்டாவது நாள் ஒரு வீடியோ போட்டார், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay ஒரு வீடியோ போட்டாரு. அவர் போட்ட உடனே அத்தனை நாள் தலைமறைவா இருந்தாங்க எல்லாருமே. இந்த லயோலா பண்ணி ராஜ்மோகன் எதுக்கு தலைமறைவா இருக்கான்ட்டு எனக்கு தெரியல. அவனெல்லாம் தேடவே இல்லை, அவன்லாம் லிஸ்ட்லேயே இல்லை. வாண்டடா வந்து வண்டியில ஏறான், நானும் அப்படிதான். அவன் தானாக தலைமறைவில் இருக்கிறான். அவர் செய்தி தொடர்பாளர் ராஜ்மோகன் சும்மாவே உட்காந்து பேசுவாரு, எங்க தலைவர் வீடியோ காலில் வருவர் இல்லை, நேராக தான் வந்து பேசுவார். ஆனா இப்ப வீடியோ காலில் பேசிருக்காரு. அதே மாதிரி அவங்க தலைவர் பேசுவாரு, நீங்க மிஞ்சி போனா என்னங்க சொல்லுவீங்க, நடக்கக்கூடாது நடந்துச்சுமா, சாரிமா, இது அவர் சொல்லிட்டாரு. இப்ப Vijay போன தடவை மு க ஸ்டாலின் சொன்னாரு, இந்த தடவை Vijay சொல்றாரு. எது திமுக தவெக ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். அது தற்கொலை கூட்டம், இது தற்கொலை கூட்டம், ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இதுல வந்து சொல்றாங்க, அதை நான் திரும்ப அந்த விஷயத்துக்கு வரேன். இவர் ஒரு வீடியோ போட்டார் Vijay வீட்டுல உட்காந்து, அது வந்து மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிக்கல, இது என் மேலதான் தப்புன்னு சொல்ல, இல்ல ஆணித்தரமா திமுக தான் பண்ணுச்சுன்னு சொல்ல, ஏதோ நடந்துச்சு, நடக்கக்கூடாது நடந்துச்சு, உங்களோட இதுல பங்கேற்கிறேன்னு சொல்லிட்டாரு. வருத்தம் தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்கல, சொல்லிட்டாரு. உடனே இவங்க அவர் மீண்டு வந்துட்டாராம்.
மீண்டு வர வேண்டியது இறந்த அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த மக்கள், அந்த உறவுகள்லாம் மீண்டு வரணும், அவங்க நண்பர்கள் தான் மீண்டு வரணும். Vijay மீண்டு வந்துட்டாரா? எதுல இருந்து மீண்டு வந்துட்டாரு? எதுல இருந்து மீண்டு வந்துட்டாரு? அவ்வளவு துக்கத்துல இருக்கு, சேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி நல்லா ஸ்டைலா தலையை வாரி நல்ல ஒரு ஷர்ட் ஒண்ணு போட்டுன்னு லாங்ல ஒரு வச்சுட்டு ஏற்கனவே அவன் பேசுறது கேட்காது. இதுல வேற மொல்லமா, அதுல வேற இவங்க வந்து அப்படியே லியோ விஜயா, லியோல வந்து 2 Vijay வருவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதெல்லாம் இவங்களே கட் பண்றானுங்க. இந்த வீடியோ வந்துட்டு அப்புறம் அந்த 41 பேர் செத்து போனதை பத்தி ஒருத்தன் கூட கவலைப்படல. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10, அதை போட்டு வைப் பண்றேன்னு ட்விட்டர்ல போட்டுன்னு இருக்காங்க இவங்க. ஏன் கொஞ்ச நேரத்து அரசியல் புரிதலும் இருந்தா உன் கட்சிக்காரன் விஜய பார்க்க வந்திருக்கான், அந்த மூஞ்ச பார்க்க வந்திருக்கிறான். அந்த மூஞ்சி எப்படி இருக்குது ஒரு தடவை நேர்ல பார்க்கலாம், ஸ்கிரீன்லயே பார்த்து இருந்தோமே. ரொம்ப டிமாண்ட் குத்துறான் vijay வந்து மக்களுக்கு ரொம்ப டிமாண்ட், ஒரு டிமாண்ட் உருவாக்கிட்டாரு. நம்மள பார்க்கணும்னா அப்படியே ஒரு காட்சி, கடவுள் காட்சி தர மாதிரி இருக்கணும், எப்பனா ஒரு தடவை தான் பார்க்கணும், அப்பதான் நம்மள மதிப்பானுங்க, இல்லாட்டினா மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியவே வராம ஒரு டீம், ஒரு மாச கிரியேட் பண்ணிட்டாரு. அப்ப என்ன பண்றாங்க, Vijay வராரு அப்படின்னு மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து உன் தலைவர் Vijay மூஞ்ச பார்க்க வந்திருக்கானுங்களா, செத்து போயிட்டான். மூணாவது நாள் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு போட்டு வைப் பண்ணி டான்ஸ் ஆடின. உன் குடும்பத்துல எவனா ஒருத்தன் செத்து இருந்தா, ஒரு வாய் பேச முடியாத தாய் அந்த குழந்தை இழந்துட்டு அது படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு அந்த தந்தை அவன் அழுகுறான், நீ அது கீழே போடுறா பார்ப்போம், stand with Vijay, we stand with Vijay, we stand for Vijay போட்டுறா பார்ப்போம். அந்த வீடியோ கீழே ஒரு கண்ணு தெரியாத தாய் தன் குழந்தையா இருந்தா, ஒரு பையனா இருந்தான், அந்த பையன் எப்படி இல்லை இருப்பான்னு கூட அந்த தாய் பார்த்தது இல்லை. இப்ப அந்த தாய்க்கு யார் ஆறுதல்? நீ போடுற we stand with Vijay, Vijaya செத்துட்டாரு, இல்ல புஸ்ஸி ஆனந்த் செத்துட்டாரா, இல்ல adhav arjuna செத்துட்டாரா, இல்ல சிடிஆர் நிர்மல்குமார் செத்துட்டாரா? எதுக்கு we stand with Vijay? இறந்து போன 41 குடும்பங்கள் கூட தான் நீ நின்னு இருக்கணும். இன்னை வரைக்கும் என்ன சொல்ற? எதனா ஒன்னா அப்படியே வேற யார் மேலாம் பழிய போட்டுருது. இதுக்கு முன்னாடி நான் வீரவசனம் பேசுனேன், நான் நேரா போய் மக்களை சந்திச்சிருவேன், நீங்க அனுமதி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா நான் ஒரு சாதாரண மனிதனா விஜயா போய் சந்திச்சிருவேன். அது மட்டும் இல்லாம இவர் தான் வந்து இந்த தமிழ்நாட்டுல இருக்க பெண்களுக்கு அண்ணனா இல்ல தம்பியா, அவங்களோட குழந்தைகளுக்கு இவர் தான் தாய் மாமாவா. செத்து போன குழந்தையோட தாய் மாமா அழுவுற வீடியோ நீ பாத்திருக்கியா? நீ தாய் மாமன்ற அண்ணன்ற தம்பின்ற ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கியா? நீ விட்டு ஓடுற கேட்டா போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க சார் இருக்கக்கூடாது சார். அதே போலீஸ்காரங்க தானே சொன்னா சார் ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடி நின்று பேசுங்கன்ட்டு, அப்ப கேட்டு இருக்கலாம்ல, அப்ப மதிச்சிருக்கலாம்ல அந்த வார்த்தைய. உன் உயிருக்கு பயம் சார், சுச்சுவேஷன் சரியில்லை, நீங்க உடனே கிளம்புனா கிளம்பி ஓடுற, அத்த உயிர்னா உனக்கு மயிரா, உனக்கு உன் உயிரை பாதுகாத்துக்கு ஓடுற. கேட்டா போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க. அதே போலீஸ்காரங்க தான் சொன்னா சார் உள்ள வராதீங்க, கிரௌட் அதிகமா இருக்கு, வந்தா அசம்பாவிதம் நடக்கும்ட்டு. அப்ப அவ உயிரெல்லாம் நீ மயிரா நினைச்சிருக்க, உனக்கு உயிர் உனக்கு என்ன ஒரு போலீஸ்காரன் வார்னிங் கொடுத்தோன்னா ஓடுற. எல்லாருமே ஓடிட்டீங்க.
41 பேர் செத்து கிடக்குறான். விட்டு ஓட எப்படியா மனசு வருது? உங்க வீட்டுல யாருன்னா செத்து இருந்தா விட்டு ஓடுவியா நீனு? கூப்பிட்டு வந்து நிக்க வைங்கடா. உங்க குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்களை, உங்க குடும்பத்துல இருக்க குழந்தைங்களை அந்த கூட்டத்துல நிக்க வச்சு பாரு. நீ நிக்க வை பார்க்கலாம், கூட்டுவா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். செத்தது யாரோ தானே உனக்கு, பொதுமக்கள் ஒருத்தன், உன் கட்சிக்காரன் தான்டா. அந்த ஒரு எண்ணம் கூட இல்லை. எப்படி விட்டு போவேன், நான் போக மாட்டேன், நான் அந்த மக்களோட நிப்பேன், இது சதி நீ சொல்றல, இது மிகப்பெரிய சதின்றல, நீ நின்னு அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்துருக்கணுமா கூடாதா? விட்டு ஓடுற. இது வர 16 நாள் ஆதவ் அர்ஜுனா 16 நாள். Vijay வந்து முதலாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி நினைவஞ்சலிக்கு வருவார்னு நினைக்கிறேன். எங்க தலை புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. அவர் வருவாரா இல்ல அவர் வரமாட்டாரா, அவர் இருக்காரா இல்ல இவங்க எதனா பண்ணிட்டாங்களான்னு கூட தெரியல. அந்த ஆளு பாவம் இட்டாந்து இட்டுன்னு போறதுதான் பிரச்சனைன்னாரு. இட்டாந்து இட்டுன்னு போறதுக்கு அவர் தூக்கி ரிமாண்ட் பண்ற அளவுக்கு ஆக்கி விட்டீங்க. எங்க இருக்கிறான்னு தெரியல. ஒரு எக்ஸ் எம்எல்ஏ அவரு, பாவம் அவர் இருந்தாரு. இட்டாந்து இட்டுன்னு போறதுக்கு வந்தவர் அவரு. இந்த ஆதவ் அர்ஜுனா சீட்டியர் நிர்மல்குமார் ஏதாவது பண்ணானுங்களான்னு தெரியல. இட்டாந்து இட்டுன்னு போறதுக்கு நான் பெயிலபிள் ரிமாண்டு, ஓடி ஒளிஞ்சுன்னு இருக்காப்புல. இப்போ எந்த வேஷத்துல எங்க சுத்தின்னு இருக்காப்புலன்னு கூட தெரியல. 16ஆம் நாள் காரியத்துக்கு அவரை கூப்பிடுவீங்களா கூட மாட்டீங்களா ஆதவ் அர்ஜுன்? 16வது காரியத்துக்கு வந்து ஒரு தலைவர், கட்சியின் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஈவேராவின் பேரன் வருவாரா வரமாட்டாரா? இல்ல முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு வருவாரா? அப்பனாச்ச புஸ்ஸி ஆனந்த் வருவாரா? எப்போ உன் தலைவர் வீடியோ போடுறான் தெரியுமா? ஹேமா மாலினி வந்து கள ஆய்வு செஞ்சுட்டு ஒரு பேட்டி கொடுத்துருவோன்னு வீடியோ போடுறாரு. அது வரைக்கும் அமைதியா இருக்காரு. எப்படா மனசு வருது? இதுல வேற 16ஆம் நாள் துக்கம் அனுசரிக்கிறேன்றீங்க, அதுக்கப்புறம் தான் உண்மையை. ஏன் 16 நாளுக்கு முன்னாடி உண்மையை வெளிவிட்டா உண்மையா இருக்காதா, பொய்யாயிடுமா? அவன் கேட்கறான் பஸ்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை விடு, ட்ரோன் அவ்வளவு பறக்க விட்டு இருக்க ஆதாரத்தை விடுன்ட்டு விட வேண்டியதானே. உன் மேல தப்பு இல்லைன்னா கோர்ட்ல சப்மிட் பண்ண வேண்டியதானே? 16 நாள் கட்சிக்கு சப்மிட் பண்ணாதான் அந்த வீடியோ பிளே ஆகுமா? ஆதாரத்தை வந்து ஜட்ஜி எடுத்துப்பாரா? 16 நாள் துக்க நாளுங்க, நீங்க எந்த வீடியோவும் கொடுக்காதீங்க, எந்த ஆதாரத்தையும் காட்டாதீங்க, நான் பார்க்க மாட்டேன், 16 நாள் முடிஞ்சிட்டு அப்புறம் பாக்குறேன்னு சொன்னாரா ஜட்ஜி உங்ககிட்ட? எதுக்கு இந்த கால இழுவை, காலத்தை எதுக்கு தள்ளி போடுறீங்க? இதை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு போய் பிஜேபி காலில் விழுந்து, ராகுல் காந்தி காலில் விழுந்து, அங்கிருந்து மு க ஸ்டாலின் பேசி இது அப்படியே அமைதியா விட்டுருங்க அப்படின்னு ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்கு தான் இந்த 16 நாள் துக்க அனுசரிப்பு. இவங்களுக்கு துக்க அனுசரிப்பு தான் போயிட்டு எங்க விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கின்னு அந்த விளையாட்டு போட்டியை பார்த்துட்டு அழகா ஊர் சுத்திட்டு வந்துட்டு இது கசப்பு தலைக்கு வந்திருக்காரு, கரிசோறு சாப்பிட வந்திருக்காரு. போ கரூருக்கு, உன்னை வெட்டி தான் கரிசோறு போடுவாங்க அங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து, ஆதவ் அர்ஜுன் மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க அந்த தற்கொலை கூட்டம் வந்து அரசியல் புரிதலோடு செயல்படுது. 41 பேர் செத்து இருக்காங்க, அவங்களோட பணத்து மேல அரசியல் பண்ணாதீங்க. ஏய், எங்க ஒரு தொகுதியில, ஏதாவது ஒரு தொகுதியில இந்த 41 பேர் செத்து போய் ஒரு 3 நாள் 4 நாள்ல கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் எவனா ஒட்டுனீங்களாடா? எவனா ஒட்டுனீங்களா தவெக தமிழக வெற்றி கழகத்துல இருந்து? இந்த கடந்த 2 வாரமா ஒரு போஸ்டர் இல்ல, இல்லன்னா 3 நாளைக்கு ஒரு 6 பிட்டு போஸ்டர் போட்டு ஒட்டினே இருப்பான். புஸ்ஸி ஆனந்த் போட்டோ இல்ல அந்த மாவட்ட செயலர் போட்டோ போட்டு ஒட்டினே இருப்பானுங்க. ஒருத்த இப்ப போஸ்டர் ஒட்டல. ஏ ஒரு சின்ன கேஸ், புஸ்ஸி ஆனந்த் ஏன் பயப்படணும்? அவர் மேல தப்பு இல்லைல்ல.
Adhav Arjuna ஏன் பயப்படணும்? சிட்டிஆர் நிர்மல்குமார் ஏன் பயப்படணும்? உங்க மேல தப்பு இல்லல்ல, சிறை தானே, போயிட்டு வா, மக்களுக்காக தானே போற, உன் கட்சிக்காக தானே போற, போ, நிரூபிச்சுட்டு வா, என் மேல தப்பு இல்ல, இது சூழ்ச்சி நிரூபிச்சுட்டு வா, எதுக்கு ஓடி ஒளியிற நீ? நீங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்க மேல ஏதோ தப்பு இருக்கு, நீங்க உங்க மேல தப்பு இல்லைன்னா நீ நிரூபிச்சிருப்ப, இங்க இருந்து சிறைக்கு போயிருப்பிய, இவ்வளவு நாள் ஜெயிலுக்கு போயிருந்தாலே வெளில வந்திருக்கலாமே, பயந்து ஓடி ஒளியிற. இதுல வர ஆதவ் அர்ஜுனா ஒரு சாக்கு சொல்றாரு. அவர் பேச்சை பாருங்க, ஒண்ணு கூட ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம இருக்கும் அந்த பேட்டியில. 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேட்டி, ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாது, ஒரு தொடர்பும் இருக்காது அந்த பேட்டியில. என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த 16 நாள் அந்த 41 குடும்பங்களோட சேர்ந்து நாங்களும் வந்து மனவலியோட துக்கத்தோட இருக்கோம், துக்கம் அனுசரிக்கிறோம். அந்த குடும்பத்தோட சேர்ந்து இருக்கியா நீ? அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கியா? இல்ல உங்க கட்சியோட தொண்டர்கள் அந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்களா? எல்லாம் 5 நாள் 6 நாள் கழிச்சு போறான், அடக்கம் பண்ணி ஈரமே காஞ்சிட்டு அப்புறம் போறான். அடக்கம் பண்ணி ஈரம் காயாத 3வது நாள்லயே பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாட்டு போட்டு வைப் பண்றான் உன் கட்சிக்காரன். உன் கட்சிக்காரனுக்கு செத்தவன் உன்னையும் என்னைய போல நம்ம கட்சிக்காரன் ஒரு உணர்வு இருக்கா அவனுக்கு? இது ஒரு கட்சி, இது அடுத்த திமுக அதிமுக தான். மக்கள் தான் புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த ஆதவ் அர்ஜுனா கரிசோறு சாப்பிட்டு கரூருக்கு போட்டோம், அவருக்கு விருந்து அங்க வைப்பாங்க. நன்றி, வணக்கம்.